நல்லா கொட்டுற மழைங்க. கொட்டுற மழையில் யாருக்காவது காதல் பூத்த அனுபவம் இருக்கா? வாங்க, இங்கே ஒரு காதல் ஜோடி கொட்டுற மழையிலையும் காதல் பூக்குது. ஆமாங்க, ஒரு பொண்ணு அலுவலக வேலையை முடிச்சுட்டு வரா. வரும்போது நல்லா மழை ஜோன்னு கொட்டுது. வேக வேகமாக ஓடி வரா. ஒரு நிழல் குடையில் போய் ஒளிஞ்சிக்கலாம், அப்படியாவது மழையிலேருந்து நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக நிற்கலான்னு சொல்லி ஓடுறா. ஒரு நிழல் குடையில் நிற்கிறா. அங்கே ஏற்கனவே ஒரு பையன் நின்றுட்டுருக்கான். அது தெரியாமல் யாராவது நிற்கிறாங்களா அப்படின்னு சொல்லி சுற்றி முற்றியும் பார்க்குறாங்க. ஒரு பையன் நிற்கிறான். பையன் இவளை பார்க்குறான், இவன் பையன் பார்க்குறான். மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கடைசியில் அந்த பெண்ணுக்கு வந்து அலுவலக உதவியாளர் மூலியமாக ஒரு கொடை கிடைக்கிது. அந்த கொடையை வச்சு இவ நிற்கிறா. கொஞ்ச நேரம் அந்த பையனை பார்க்குறா, மறுபடியும் கொடைக்குள்ளே நிற்கிறா. அந்த பையனை பார்க்குறா, மறுபடியும் கொடைக்குள்ளே நிற்கிறா. கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போயிடுது. நண்பர்களாக கொஞ்ச நாளைக்கு இருக்காங்க. வெளிலலாம் போகிறாங்க, இயற்கையெல்லாம் ரசிக்கிறாங்க. கொஞ்ச நாளில் அது காதலாகவும் மாறிடுது. உடனே தன்னோட வீட்டில் சொல்லி இருவரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. கேட்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குல்ல? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன மாற்றங்கள் நிச்சயமாக எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வேறு ஒரு நல்ல கதையோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறோம்.